எனதருமை சகோதர சகோதரிகளுக்கும் மற்றும் அனைவருக்கும் இனிதான வணக்கங்கள். இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஜூலை மாதத்தில் மேஷம் ராசி மேஷம் லக்னம் ஆண் பெண் இருபாலர்களுக்கும் அதிர்ஷ்ட அஷ்டலட்சுமிகளும் உங்களை தேடிவருமென்று கருதக்கூடிய வகையில் இவை நடந்தே தீருமென்று அமையக்கூடிய விதத்தில் என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு அமைந்துள்ளன என்று பார்ப்போம். மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த ஜூலை மாதத்தின் துவக்கத்தில் கிரகநிலைகளின் அமைப்பை பார்க்கின்றபோது ஜென்மத்தில் செவ்வாய் இரண்டில் குரு மூன்றில் சூரியன் சுக்கிரன் இணைந்து சஞ்சரிக்கிறார்கள். நான்கில் புதன் ஆறில் கேது பதினொன்றாம் இடத்தில் சனி பனிரெண்டாம் இடத்தில் ராகு சஞ்சரிக்கிறார்கள். கிரகப்பெயர்ச்சிகள் என்று பார்க்கின்றபோது ஜூலை மாதம் ஏழாம் தேதி சுக்கிரன் நான்காம் இடத்திற்குள் நுழைகிறார். பதினொன்றாம் தேதி செவ்வாய் ராசிக்கு இரண்டாம் இடத்திற்கு மாறுகிறார். பதினேழாம் தேதி சூரியன் நான்காம் இடத்திற்குள் மாறவிருக்கிறார். மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்திற்கும் ஏழாம் இடத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ராசிக்கு மூன்றாம் இடமான முயற்சி தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். மேலும் சுக்கிரனின் வீட்டில் குரு சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இந்த மாதிரியான அமைப்பு உங்களுக்கு மிகச்சிறந்த அதிர்ஷ்டயோகமான அமைப்பாக கருதப்படுகிறது. சுக்கிரன் ஜூலை மாதம் ஏழாம் தேதி வரையில் ராசிக்கு மூன்றில் இருப்பார். இந்த காலகட்டங்களில் நீங்கள் உங்களுடைய வீட்டுக்கு தேவையான அழகு பொருட்கள், ஆடம்பர பொருள்கள், அத்தியாவசியமான பொருள்கள் போன்றவற்றை வாங்கி மகிழ முடியும். இந்த தருணங்களில் வேலை ஆட்களை வைத்து வேலை செய்து கொண்டிருப்பவர்களுக்கு வேலையாட்களால் உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கும். மேலும் முக்கியமாக பணப்புழக்கம் சரளமாக புழங்கும். புதிதாக தங்கம் வெள்ளி போன்ற மேலும் பல ஆபரணங்களை எடுக்கக்கூடிய யோகங்கள் உருவாகியுள்ளது. புதிய முயற்சிகள் கைகூடும். ஏனெனில் முயற்சிஸ்தானத்தில் சுக்கிரன் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லா காரியங்களிலும் வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். சுக்கிரன் வீட்டில் குரு இருப்பதால் சுக்கிரன் மூன்றிலிருப்பதால் உங்களுடைய மனதில் புது தைரியம் உத்வேகம் புத்துணர்ச்சி தெளிவு கிடைக்கும். ஜூலை மாதம் ஏழாம் தேதிக்கு பிறகு சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்குள் நுழைகிறார். நான்காமிடத்தில் முன்னதாக பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய புதன் பகவானோடு சேர்க்கை பெறுகிறார். இதுவும் உங்களுக்கு அதிர்ஷ்டயோகமான அமைப்பாக கருதப்படுகிறது. ஏனெனில் சுக்கிரன் வீட்டில் குரு சஞ்சரிக்கிறார். சுக்கிரன் நான்காமிடமான சுகஸ்தானத்திற்குள் இருக்கிறார். எனவே நீங்கள் உங்களுடைய பெயரில் அசையும் அசையா சொத்துக்கள் வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் அள்ளிக் கொடுக்கும். இந்த காலகட்டத்தில் கட்டி முடிக்கப்படாத வீட்டை கட்டி முடிக்க முடியும். புதிய இடம் வாங்கி புதிய வீடு கட்ட முடியும். உங்கள் பெயரில் பத்திரம் பதிவு செய்யாத இடங்களை பத்திரப்பதிவுகள் செய்யலாம். படிக்கக்கூடிய மாணவ மாணவி கண்மணிகளுக்கு நல்ல கல்வி பிரிவு கிடைக்கும். ஏனெனில் ஜூலை மாதம் ஏழாம் தேதிக்கு பிறகு சுக்கிரன் நான்காமிடமான கல்விஸ்தானத்திற்குள் புதனோடு சேர்க்கை பெறுகிறார். மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய வீட்டில் சுபகாரியங்கள் நடப்பதற்கான யோகங்களும் கிடைக்கும். இவற்றிற்கெல்லாம் மேலாக உங்களுடைய குலதெய்வத்திற்கு பூஜை புனஸ்காரங்களை செய்யக்கூடிய யோகங்களும் வாய்ப்புகளும் கிடைக்கும். இவ்வாறாக செய்வதன் மூலமாக உங்களுக்கு எல்லாவிதமான அனுகூலங்களும் ஐஸ்வர்யங்களும் ஆதாயங்களும் தானாக உங்களைத் தேடி வரும். ஆக சுக்கிரன் ராசிக்கு நான்காமிடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் புதிய அதிக அளவிலான முதலீடுகள் நன்மைகளையும் வளர்ச்சிகளையும் லாபங்களையும் அதிகப்படுத்தும்.
வியாபாரிகளுக்கு தேங்கி கிடந்த சரக்குகள் அனைத்தும் நல்ல விலைக்கு போகும். லாபங்கள் பெருகும். மேஷம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் சொந்தமாக தொழில் செய்யக்கூடியவர்களாக இருந்தால் நல்ல வளர்ச்சிகள் இருக்கும். வியாபாரத்தில் முன்னேற்றங்கள் பெருகும். ஒரு சிலர் தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய யோகங்கள் பெறுவீர்கள். மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த சுக்கிரன் ராசிக்கு மூன்றாம் இடத்திலிருந்து நான்காம் இடத்திற்கு மாறுவது உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான நல்லபல அதிர்ஷ்டயோகங்களையும் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் லாபங்களையும் உருவாக்கிக் கொடுக்கிறது. மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த ஜூலை மாதத்தில் உங்களுடைய ராசிநாதனான செவ்வாயின் அமைப்பும் சிறப்பு. அதே நேரத்தில் சுக்கிரனின் அமைப்பும் மிகச்சிறப்பு. எனவே இந்த ஜூலை மாதம் உங்களுக்கு மிகச்சிறந்த அதிர்ஷ்டகரமான மாதமாக கருதப்படுகிறது. இந்த மாதத்தில் உங்களுக்கு கோச்சாரம் மிகச்சிறப்பாக இருக்கிறது. நீங்கள் யாரை வேண்டுமானாலும் வெல்லலாம். எந்த காரியத்தையும் சிறப்பாக செய்து முடித்து வெற்றிகளை குவிக்கலாம். மேலும் இந்த ஜூலை மாத துவக்கத்தில் சூரியன் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் சஞ்சரிக்கிறார். ஜூலை மாதம் பதினேழாம் தேதி வரை சூரியன் மூன்றில் இருப்பார். சூரியனுக்கு மூன்றாம் இடம் மிகச்சிறந்த வலுவான பலமான இடமாகும். இது உங்களுக்கு நல்ல வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டயோகமான அமைப்பாகும். இன்னும் சொல்லப்போனால் மேஷம் ராசிக்காரர்களுக்கு சூரியன் யோகாதிபதி. அவர் மூன்றிலிருப்பது அதைவிட சிறப்பு. மேலும் மேஷம் ராசிக்காரர்களுக்கு சூரியன் ஐந்தாம் இடமான புத்திஸ்தானாதிபதி. ஐந்தாம் வீட்டிற்கு சூரியனின் வீட்டிற்கு லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூன்றாம் இடத்தில் சூரியன் சஞ்சரிக்கிறார். சூரியன் மூன்று ஆறு பதினொன்று போன்ற இடங்களில் சஞ்சரிக்கும்போது அபரிவிதமான நற்பலன்களை அள்ளிக் கொடுப்பார். அவ்வாறான இடங்களில் ஒன்றான மூன்றாம் இடத்தில் தற்போது சஞ்சரிக்கிறார். சூரியன் மூன்றாம் இடத்தில் சஞ்சரிக்கக்கூடிய காலகட்டத்தில்தான் உங்களுக்கு மனதில் தைரியம் இருக்கும். வெற்றி மேல் வெற்றிகள் குவியும். கமிஷன் ஷேர் மார்க்கெட் போன்றவற்றில் இருப்பவர்களுக்கு அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். புதிய பதவிகள் உங்களை தேடி வரும். இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு ஆளுமையும் அதிகாரமும் மிக்க பொறுப்புகள் நிறைந்து கிடைக்கும். மத்திய மாநில அரசின் சலுகைகள் உங்களை தேடி வரும். வேலை ஆட்களை வைத்து வேலை செய்பவர்களுக்கு அதிர்ஷ்டங்கள் நிறைந்து உருவாகிறது. புது ஆபரணங்களை சேர்க்க முடியும். இந்த மாதிரியாக பல்வேறு விதங்களான அதிர்ஷ்டங்களை கொடுக்கும். ஆக மிகப்பெரிய அளவிலான முன்னேற்றங்களை வாழ்க்கையில் உணர முடியும். அவற்றின் பலன்களையும் முழுமையாக பெற முடியும். அரசியல் பதவிகள் அதிகார பதவிகள் உங்களை தேடிவரும் காலகட்டமாக இந்த ஜூலை மாதம் சூரியனால் ஏற்படுகிறது. இன்னும் சொல்லப்போனால் வாழ்க்கையிலேயே மனதளவிலும் உடல் ரீதியாகவும் மிகப்பெரிய அளவிலான வலிமை கிடைக்கக்கூடிய காலம் எது என்று கேட்டால் கண்டிப்பாக சூரியன் மூன்றாம் இடத்தில் சஞ்சரிக்கக்கூடிய காலகட்டம்தான். ஆக ஜூலை மாதம் பதினேழாம் தேதி வரையில் சூரியன் மூன்றாம் இடத்திலிருப்பது மிகச்சிறப்பான அமைப்பாகும். பதினேழாம் தேதிக்கு பிறகு நான்காம் இடத்திற்கு சூரியன் செல்லும் போது சூரியன் சுக்கிரன் புதன் சேர்க்கை பெற்று நான்கில் சஞ்சரிப்பார்கள். ஆக நான்காம் இடமும் வலுப்பெறுகிறது. சூரியன் நான்கிலிருந்து பத்தை பார்ப்பதால் புதிய வேலைவாய்ப்புகள் நிரந்தர வேலைவாய்ப்புகள் கிடைக்கும்.
மேலும் புதன் ஜூலை ஆகஸ்ட் இரண்டு மாதமும் நான்கில் இருப்பார். புதனால் தாய், கல்வி, வாகனம், விவசாயம், வியாபாரம் போன்றவற்றில் சிறப்பான அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் முன்னேற்றம், தொழில் விஷயத்தில் முன்னேற்றம், நல்ல பணப்புழக்கங்கள், உத்தியோகத்தில் அதிர்ஷ்டம் அனைத்தும் உங்களுக்கு ஏற்படும். அசையா சொத்தால் அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். வியாபாரத்தின் மூலம் லாபங்கள் அதிகரிக்கும். ஆறாம் அதிபதி புதன் நான்காமிடத்திலிருப்பதால் இவ்வாறான நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் ஏற்படுகிறது. பெரிய அளவிலான பிரம்மாண்டமான முதலீடுகள் செய்து அதன் மூலம் நன்மைகளை பெறக்கூடிய யோகங்கள் ஏற்படும். மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு அதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் ஜூலை பதினொன்றாம் தேதி வரையில் உங்களுடைய ஜென்மராசியில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய ராசியின் அதிபதி ராசிநாதன் உங்களுடைய ஜென்மத்திலிருப்பது உங்களுக்கு மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டயோகமான அமைப்பாகும். உங்களுடைய உடலில் பலம் அதிகரிக்கும். மன தைரியம் அதிகரிக்கும். உடல் ரீதியாகவும் மனரீதியாகவும் புத்துணர்ச்சி பெறுவீர்கள். உங்களுடைய உடல் ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். உங்களுடைய எண்ணங்கள், திட்டங்கள், செயல்பாடுகள் அனைத்தும் சிறப்பாக இருக்கும். ஏனெனில் உங்களுடைய ராசியின் அதிபதியே செவ்வாயே உங்களுடைய ஜென்மராசிக்குள் ஆட்சிபலம் பெற்று வலுவாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் நீங்கள் முடியாத காரியங்களை கூட முடித்து காட்டக்கூடிய யோகங்கள் கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் மிகுந்த சுறுசுறுப்புடன் இருப்பீர்கள். எந்த ஒரு செயலையும் நீங்கள் கையாளும்போது அதிவிரைவிலும் அதிவேகமாகவும் செய்து முடித்து அதில் காரிய வெற்றிகளை பெருமளவில் காண்பீர்கள். ஜூலை பதினொன்றாம் தேதி வரையில் செவ்வாய் உங்களுடைய ஜென்மத்திற்குள்ளிருப்பதால் உங்களுக்கு அவசர நிலை அதிகரிக்கும். பரபரப்பாக இருப்பீர்கள். மேலும் உங்களுடைய முன்கோபத்தை கட்டுப்படுத்திக் கொள்ளுதல் நல்லது. ஜூலை பதினொன்றாம் தேதிக்கு பிறகு உங்களுடைய ராசிநாதனான செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான வாக்கு குடும்பம் தனஸ்தானத்திற்குள் நுழைகிறார். இந்த செவ்வாய் குருவை நோக்கி நகர்ந்து சென்று குருவோடு சேர்க்கை பெற்று சஞ்சரிக்கிறார். இந்த காலம் மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மிகச்சிறந்த யோகமான அதிர்ஷ்டமான காலமென்று உறுதியாக சொல்ல முடியும். ஏனெனில் உங்களுடைய ராசிநாதன் குருவை நோக்கி பயணித்து குருவுடன் சேர்க்கை பெறுகிறார். அதுவும் இரண்டாமிடத்தில் சேர்க்கை பெறுகிறார். குருபகவான் மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ராஜயோகாதிபதி. மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அதிக அளவிலான அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடியவர் பாக்கியாதிபதியான யோகாதிபதியான குருபகவான் தான். ஆக உங்களுடைய ராசிக்கு அதிபதி செவ்வாய் குருவை நோக்கி பயணித்து குருவுடன் சேர்க்கை பெறுவதால் பிரம்மாண்டமான அதிரடியான நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் யோகங்களையும் நீங்கள் அனுபவபூர்வமாக இந்த காலகட்டத்தில் உணர்ந்து அதனுடைய பலன்களை அனுபவிக்க முடியும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பணவரவுகள் அதிகரித்து பணப்புழக்கங்கள் சரளமாக இருக்கும். இந்த ஜூலை மாதம் பதினொன்றாம் தேதிக்கு பிறகு உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, பெயர், புகழ் அனைத்தும் உயரும். செவ்வாய் பாக்கியாதிபதியுடன் சேர்க்கை பெறுவதால் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சிரமங்கள், சிக்கல்கள் போன்ற மேலும் பல குறைகளுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும்.
இந்த தருணங்களில் உங்களுடைய எண்ணங்கள், கனவுகள், கற்பனைகள், ஆசைகள், அபிலாசைகள் அனைத்தும் பூர்த்தியாகும். அதேபோன்று வியாபாரம், சொந்தத் தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்லபல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் லாபங்களும் நிறைந்து கிடைக்கும். வெளிநாடு செல்ல வேண்டுமென்று நினைத்துக் கொண்டிருப்பவர்கள் ஜூலை மாதம் பதினொன்றாம் தேதிக்கு பிறகு முயற்சித்தால் உங்களுடைய சிறுமுயற்சியிலேயே நீங்கள் வெளிநாட்டிற்கு சென்று மிகப்பெரிய உயர்ந்த நிலையில் உள்ள நிறுவனங்களில் வேலைவாய்ப்புகளை பெறுவதற்கான யோகங்கள் நிறைந்து உள்ளது. மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் குருவை நோக்கி பயணித்து குருவுடன் இணைவதால் உங்களுக்கு மனரீதியாக உடல் ரீதியாக இருந்து கொண்டிருக்கின்ற எல்லாவிதமான பிரச்சனைகளும் காணாமல் போகும். ஏனெனில் ராசிக்கு அதிபதி குரு மீது பயணிக்கிறார். குரு மிகப்பெரிய அளவிலான தோஷமற்ற சுபகிரகம். எனவே உங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லாவிதமான தோஷங்களும் விலகும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பிரம்மாண்டமான அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். உயர் பதவிகள் உங்களை தேடி வரும். இதுவரையில் உங்களுக்கு வராத, நீங்கள் வராது என்று நினைத்து கொண்டிருந்த பணம் உங்களை வந்து சேரும். நீங்கள் பெற்றெடுத்த குழந்தைகளால் மகிழ்ச்சி அடைவீர்கள். நீண்ட காலங்களாக குழந்தை பாக்கியத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கும் தம்பதிகளுக்கு இந்த ஜூலை மாதத்தில் பதினொன்றாம் தேதிக்கு பிறகு குழந்தை கரு கூடுவதற்கான யோகங்கள் உண்டு. ஜூலை மாதம் பதினொன்றாம் தேதியிலிருந்து ஏறத்தாழ நாற்பத்தைந்து நாட்களுக்கு செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தில் குருவோடு சேர்க்கை பெற்றிருப்பார். இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு ராஜயோகத்தை அள்ளிக் கொடுத்து கொண்டே இருக்கும். இந்த மாதிரியான அமைப்பு மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டமான வரவேற்கத்தக்க பிரம்மாண்டமான யோகமான அமைப்பாகும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய மதிப்பு மரியாதை அனைத்தும் உயரும். ஆக உங்களுடைய ராசிக்கு அதிபதியான ராசிநாதனான செவ்வாய் வலுவாக இருக்கிறார். எனவே அதிர்ஷ்ட அஷ்டலட்சுமிகளும் உங்களை தானாக தேடி வரும்.